ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான vatha Kulambu recipe தான் பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த வீடியோவை பிகினர்ஸாக இருந்தாலும் சரி அல்லது பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி யார் பார்த்தாலும் ஒரே ஒரு தடவை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு தனியாக சைடிஷ் அப்படின்னு தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு அப்பளம் மட்டும் இருந்தாலே போதும், சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு ஈஸியாக பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வத்த குழம்பு செய்கிறதுக்கு நான் வந்து மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட எந்த பாத்திரம் இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதில் நம்ம வந்து வத்த குழம்பு அப்படின்றதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். ஸோ இதில் வந்து ஒரு எழுபத்தஞ்சு எம்எல் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், ப்ளஸ் வெந்தயம் அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். இது மூணுமே நல்லா பொரிஞ்சு வந்துடணும். ஸோ இதெல்லாம் நம்ம நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு இருபது பல் பூண்டை வந்து நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அது கூடவே ஒரு நாற்பது சின்ன வெங்காயமும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது பூண்டு ஒரு பங்கு, வெங்காயம் வந்து ரெண்டு பங்கு, ஒன் is to two அந்த மாதிரி சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு பூண்டும் வெங்காயமும் ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கோம். இது வந்து காரம் அதிகமாக இருக்கும்னு நினைக்காதீங்க. வத்த குழம்பு வந்து புளிப்பும் உரப்பாக இருந்தால் தான் நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக அது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இந்த மசாலா எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கட்டும் ஒரு நிமிஷத்துக்கு. இப்போ இந்த மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ அந்த புளி தண்ணியும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நீங்கள் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே வந்து செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உப்பு அல்லது காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போது ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி மூடி நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். மசாலா எல்லாமே கொதிக்கிற டயத்துக்குள்ளே நம்ம தேங்காயை மட்டும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா மையாக வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிருச்சு. உங்களோட பசங்க வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி கொடுத்து விட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது போக நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்து விடுறதா இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காயை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் இல்லாமல் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வெளியிலே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுதையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து அந்த மிக்சி ஜாரை மட்டும் கழுவி சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு கொதி அந்த அளவுக்கு வந்தாலே போதும். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்மளுக்கு ரொம்ப கொதிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ரெண்டு கொதி வந்தோடனே நம்ம வந்து மண் சட்டியை ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம். ஆனால் இந்த மண் சட்டியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டவ்லேருந்து கீழே இறக்கிட்டாலும் கூட அடுப்பே எரியலைனாலும் அந்த குழம்பு வந்து கொதிச்சுட்டே இருக்கும். ஸோ அதுதான் ஸ்பெஷல். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டவ்லேருந்து இறக்கியாச்சு, ஆனாலும் குழம்பு நல்லா கொதித்த மாதிரியே இருக்குது. ஸோ அதோட ஹீட் வந்து அந்த மண் சட்டி வந்து ரொம்ப நேரத்துக்கு நம்மளுக்கு வச்சுருக்கோம். ஸோ அதனால் எனக்கு வந்து மண் சட்டி ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து இன்னொரு பேனில் வந்து ஒரு ஐம்பது நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கும் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கோம், இதுக்கும் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கோம். அதிலே வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், அது கூடவே நல்லா ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு மணத்தக்காளி வத்தல் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து நம்மளுக்கு கசப்பே கொடுக்காது, ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் அண்ணனா முதற்கொண்டு ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்க இருக்காங்க, இது வந்து கசக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்லேருந்து கீழே இறக்கிட்டு இதை அப்படியே நம்ம செஞ்சு வச்சுருக்க வத்த குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக மணக்க மணக்க நம்மளுக்கு வந்து வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு தனியாக மேலே நிற்கும். ஸோ இதோட டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக காரம் அதிகமாகவே இருக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மணக்க மணக்க ரெடியாக இருக்க வத்த குழம்ப ஒரு கரண்டி எடுத்து சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா லாஸ்ட் டைம் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணவங்களுக்கு கிஃப்ட் என்னால் கொடுக்க முடியலை, என்னோடய சுச்சுவேஷன் வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவங்களில் நான் வந்து வின்னர் செலக்ட் பண்ணிவிட்டு two thousand twenty five first வீக்கில் வந்து நான் சொன்ன மாதிரியே சில்வர் காயின் வந்து உங்கள் எல்லாருக்கும் சென்ட் பண்ண போகிறேன். ஸோ இது வரைக்கும் எனக்காக வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அது போக சாரியும் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் எல்லாருக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எப்படி போச்சுன்னு தெரியல, but two thousand twenty five வந்து ரொம்பவே ப்ரைட்டாக சூப்பராக இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.